பார்க்க பிள்ளையார் சிலை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? தானாக உருவான பிள்ளையார் சிலை மாதிரி இருக்குது. உளுந்து எடுக்க வேற. நாங்கள் கோயிலுக்கு உள்ளே போக முடியாது, அதே நேரத்தில் கோயில் நாங்கள் வெளியிருந்து பார்க்கலாம் வாங்க. அப்படியே நாங்கள் அந்த கோயிலை பார்த்துட்டு வரோம் வாங்க. இது என்ன கோயில்?
இது வந்து பிள்ளையார் கோயில். பாருங்க இந்த கோயிலின் பூச்சை. இது வந்து நானூறு வருஷத்துக்கு மேற்பட்ட பூச்சைன்னு சொல்றாங்க. அந்த காலத்துல எப்படி பிளப்பா கட்டி இருக்கிறாங்கன்னு பாருங்க. இந்த இதை
ஒரு கோயில் ஒன்று இருக்கு. இது இது கோயில் கிணறோ? இங்கே அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகள் இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, ஃபுல்லாக காடு தான். பார்த்தீங்களா எவ்வளவு பனைமரங்கள் நிற்குதுண்டு. எல்லாம் தாண்டி தான் நாங்கள் போகிறோம். போட்டோ இருக்கா பட்டு இருந்த கோயில் யாருமே பராமரிக்கலன்றதுக்காக இந்த கோயிலில் வந்து நிறைய அமானுஷமான சத்தங்கள் மற்ற யாரையும் போலையும் கூப்பிடுறது அந்த மாதிரி. இது வந்து நாங்கள் வந்த பாதை. இதெல்லாம் இந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால ஃபுல்லாக காணி, நெல் காணி. கோயிலை எப்படியா நான் கற்களை கொண்டு கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? ஹலோ காய்ஸ், நான் இப்போ நிற்கிற இடம் யாழ்ப்பாணம் துணவி என்ற ஒரு இடத்துல நிற்கிறேன். இந்த ஏரியா ஏன் வந்தேன்னு சொன்னால் நாலு வருஷம் பழமையான ஒரு ஆதிசிவன் கோயில் ஒன்று இருக்குன்னு சொல்லி நாங்கள் அறிஞ்சு கொண்டு நாங்கள் அந்த கோயில் என்ன நிலைமையில் இருக்கின்றது தான் இந்த வீடியோ நாங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து நாங்கள் வந்த பாதை இதெல்லாம் இந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால ஃபுல்லாக காணி, நெல் காணி தான். இந்தியாவில் அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் அந்த கோயில் இருக்குது. இப்போ ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கு இந்த கோயிலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே இடிஞ்சு விழுந்திருந்தது. கிட்டடியில் இந்த கோயில் எல்லாமே திருத்திருந்தவ. இப்போ நாங்கள் பார்த்து கொண்டு அந்த ஒரு பதாகை ஒன்று இருக்குது, அதில் போய் வாசிப்போம் வாங்க என்ன எழுதியிருக்குண்டு. நீங்கள் பார்க்குற இந்த கல்வெட்டில் இந்த கோ இந்த கோயிலை யார் புனரமைச்சாங்க எல்லாமே இருக்குது. இதில் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயில் சம்மந்தப்பட்ட ஒரு நிர்வாகம் வந்து பாதுகாக்குது. அதே நேரத்தில் இலங்கை அரசாங்கத்தோட சின்னம் ஒன்று இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொல்லியல் திணைக்களத்தோட ஒரு சி சின்னமும் இருக்குது. ஸோ இதிலிருந்து பார்க்கும்போது இந்த கோயிலை தொல்லியல் திணைக்களம் தான் பாதுகாத்து கொண்டு வராங்கன்றது எங்களுக்கு நல்லாவே விளங்குது. ஸோ இந்த கோயிலை ஒரு அஞ்சாறு வருஷம் முன்னே பார்த்தீங்கன்னு சொன்னால் மதுரை இல்லாமல் உடைஞ்சு இப்போ வந்து யாருமே பெருசாக வந்து போக மாட்டாங்கன்னு சொன்னால் ஒரு அரசாங்கம் வந்து பாதுகாக்குது. அதனால இந்த கோயிலும் பாதுகாப்பாக இருக்குது. ஸோ இந்த கோயிலை யார் புனரமைச்சது, யார் பாதுகாக்கிறலாம் பார்த்தாச்சு. ஸோ கோயில் இப்போ எப்படி இருக்குன்றத உள்ளே போக முடியாது, நாங்கள் வெளியோட்டமாக பார்க்கலாம் வாங்க. சொன்னால் இது வந்து கல். இந்த கோயிலுக்கு பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லி. இந்த கல்லை வந்து காட்டுக்கல்லுன்னு சொல்லுவாங்க. கடற்கரை பிரதேசங்களில் இந்த கல்லுகள் வந்து இருக்கும். ஸோ பழங்கால கோட்டைகளையும் வந்து வெள்ளைக்காரங்க வந்து இப்படியான கல்லுகளை வச்சு தான் கட்டினாங்கன்னு சொன்னால் இது வந்து ரொம்பவே பலப்பாக இருக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுக்கு ஒரு பத்து ரூபா காசு இருக்குது.
பாருங்க இந்த கோயிலின் பூஜை. இது வந்து நானூறு வருஷத்துக்கு மேற்பட்ட பூஜைன்னு சொல்றாங்க. அந்த காலத்துல எப்படி பிளப்பா கட்டியிருக்கிறாங்கன்னு பாருங்க. இந்த இதை
பார்த்தீங்களா, அவர் சொன்ன பூச்சி தான் இந்த வரைக்கும் நிற்கிது. இருந்தாலும் இந்த பூச்சிக்கான காலம் போட்டது, இருந்தாலும் விட்டு நிற்கிது கொஞ்சம் இடங்கள்ல. கோயிலை எப்படியான கற்களை கொண்டு கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? ஃபுல்லாமே காட்டுக்கல், கடற்கரையில் இருக்கக்கூடிய கல்லான இவ்வளவும். இப்படி நாங்கள் சுற்றி பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி.
முருங்கை கல் காட்டுக்கல்.
முருகன் கல், காட்டுக்கல். இஞ்சால பாருங்க, ஒரு பகுதி வந்து இடிஞ்சு விழ போகுது. உளுந்து இருக்க வேலாது. இதான் கோயிலின் உள்பகுதி பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகள் இருக்குது. இஞ்சால பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, ஃபுல்லாக காடு தான். இது இது கோயில் கிணறோ? இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயில் கிணறு இருக்குது. ஃபுல்லாக மீனெல்லாம் நிற்கிதுதானே. உனக்கு தயாபரன் போகிறான். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோயிலை பார்க்கணுமென்று தான் நாங்கள் வந்து நாங்கள் இங்கே பார்த்தீங்களா தொல்லியல் திணைக்களம்னு சொல்லி எழுதி இருக்குது. அப்படியே நாங்கள் போய் கொண்டிருப்போம். இஞ்சால பாருங்க, நிறைய இடங்களில் பாசி பிடிச்சிட்டு அந்த காலங்காட்டினத்தால் கார்த்திகை விளக்கு செஞ்சிருக்கணும். நாங்கள் கோயிலுக்கு உள்ளே போக முடியாது, அதே நேரத்தில் கோயிலை நாங்கள் வெளியிருந்து பார்க்கலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நந்தி படுத்திருக்கிற மாதிரி அமைப்பு இருக்குது. உள்ளதான் சிவன் இருக்கிறார், ஆதி சிவன் என்று சொல்லி. இங்கே பாருங்க, இப்போ கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்குது. முதல்ல வந்து இந்த இடத்துக்குள்ளே பார்க்கணும்னு சொன்னால் கொஞ்சம் பயமாக இருக்கும் எனக்கு. இஞ்சால பாருங்க, மதில் கட்டிக்கணும் இவ்வளோ உயரத்துக்குண்டு, யாரும் ஏறியும் போயிடாது. அங்கால வீடு இருக்குது. இஞ்சால வந்து காணி. இந்த கோயிலுக்கு ஒரு காது வலி கதை ஒன்று இருக்குது. அது என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த கோயிலை வந்து புனரமைக்கிறதுக்கு முன்னுக்கு இந்த பாதையால் வந்து யாருமே போக மாட்டாங்களாம். அதுவும் மாலை நேரத்தில். ஏன்னு கேட்டால் தொடர்ந்து கோயில் யாருமே பராமரிக்கலன்றதுக்காக இந்த கோயிலில் வந்து நிறைய அமானுஷமான சத்தங்கள் மற்ற யாரையும் போலையும் கூப்பிடுறது அந்த மாதிரி மாலை நேரத்தில் இந்த பாதையால் போகிறதுக்கு ரொம்ப பேர் பயப்பட்டிருக்காங்க. ஏன்னு சொன்னால் இந்த கோயிலில் அமானுஷமாக இதை இருக்குன்னு சொல்லி நம்பியிருக்காங்க. ஸோ இது எவ்வளோத்துக்கு எவ்வளவு உண்மைன்னு சொல்லி தெரியல. இது ஒரு கிராமிய புறங்களில் காது வலி செய்தியாக எங்களுக்கு கிடைச்ச ஒரு விஷயம். இந்த கோயில் பூடி இருக்கிறதால உள்ளே போக முடியாது. இருந்தாலும் இந்த ஃபோனை உள்ளே விட்டு நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணினேன். ஸோ ஐயர் இல்லை, யாருமே இல்லாதால போக முடியல. ஸோ இந்த கோயில் பற்றின முழு வீடியோ உங்களுக்கு வேணுமா இருந்தால், கோயிலுக்கெல்லாம் உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணின வீடியோ வேணுமா இருந்தால் நீங்கள் மறக்காமல் கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கட்டாயம் நாங்கள் கோயிலுக்குள்ளே போயெல்லாம் வீடியோ எடுப்போம். ஸோ பூட்டி இருக்குது, பூட்டி இருந்தாலும் உள்ளே துறக்கிறதுக்கான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டு ஃபுல் வீடியோ போடுவோம். ஸோ எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே நேரத்தில் இந்த கோயிலை பற்றி முழு வீடியோ வேணும்னு சொன்னால் கொமெண்ட்ஸும் பண்ணுங்கள். இந்த கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு நாகமரம் இருக்குது. இது கூடி ஒரு விருட்சமாக இருக்கலாம் கோயிலோட. அப்படியே நாங்கள் அந்த கோயிலை பார்த்துட்டு வரோம் வாங்க. இது என்ன கோயில்?
இது வந்து பிள்ளையார் கோயில்.
பாருங்க, இதுலேயும் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. ஒரு தரம் இல்லை இங்கே பாருங்க.
நல்ல
பார்த்தீங்களா பிள்ளையார் கோயில் என்ன? இது வந்து பிள்ளையார் கோயில். அங்கால கேணி இருக்குது. இதில் பாருங்க, இங்கே பாருங்க ஒரு கோயில் ஒன்று இருக்குது. கோயில் இந்த இடத்த பற்றி பார்க்க போனால் இது ஒரு மர்மமான இடம்னு சொல்லி ஊருக்குள்ள ஒரு கதை ஒன்று இருக்குது. அந்த நேரத்தில் இந்த இடத்துல வந்து ஒரு ஐயனார் கோயில் இருந்தான். அந்த ஐயனார் கோயிலுக்கிட்ட இருக்கிற இந்த வளவு இந்த பிரதேசங்களில் வந்து யாருமே பெருசாக போக மாட்டாங்களாம். ஏன்னு சொன்னால் ஆழ தூக்குற பெரிய கழுகு இருக்குது, அதே நேரத்தில் அமானுஷமான பேய்கள் இருக்குது. அப்படியான கதைகள் வந்து அந்த நேரத்தில் பரவி இருந்திருக்கு. ஸோ அந்த இடம் வந்து இப்போ எப்படி இருக்குன்றதை நாங்கள் இந்த வீடியோ நாங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இப்போ Jaffna view channel பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்களா எவ்வளவு பனைமரங்கள் நிற்குதுண்டு எல்லாம் தாண்டி தான் நாங்கள் போகிறோம்.
பார்க்கவே
போட்டோ இருக்குது அந்த அதில்
இடங்களை பார்க்கவே டெர்ற.
அதுதான் இங்கே பாருங்க, ஒருத்தருமே இல்லை, ஃபுல்லாக காடு தான். ஒரே ஒரு வழி பாதை இருக்குது, அதுக்குள்ள யாரும் நிற்கிறாங்க. இறங்கட்டு.
ஆஹா
ம்
சேருன்னா அப்படித்தான் டயர்.
பார்த்தீங்களா எப்படி இடம்னு சொல்லி கன பனைமரம் நிற்குது. தூரத்தில் ஒரு ஐயனார் கோயில். இப்போ நாங்கள் கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய கோயிலுண்டு. இங்கே பாருங்க ஒரு மடம் ஒன்று இருக்குது. இங்கால சொக்கப்பானை கொடுத்துருக்கேன், பார்த்தீங்களா அடையாளம் இருக்குது. இங்கால பாருங்க ஒரு கல்லிலான சுருவம் ஒன்று இருக்குது. என்னென்னு தெரியல, நாங்கள் பார்ப்போம் மாதிரி என்னண்டு. பார்க்க பிள்ளையார் சிலை மாதிரி இருக்குது. பார்த்தீங்களா தானாக உருவான பிள்ளையார் சிலை மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயிலில் வந்து திருத்தை வேலை நடக்குதாம். இப்போ அதனால் வீடியோ யாருமே எடுக்க வேணாம் அப்படி சொன்னதை. ஸோ அதனால் நாங்கள் வீடியோ எடுத்துக்கொள்ளாமல் இந்த இடத்த சும்மா மேலோட்டமாக பார்த்துட்டு இருந்து வரைக்கும் இந்த கோயிலை பார்த்துருப்பீங்க, வேலை நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த கோயிலுக்கான வேலை முடிச்சதுக்கு பிறகு வந்து வீடியோ வீடியோ எடுக்கடாம்னு சொன்னவன். ஸோ பிறகு ஒரு நாள் நாங்கள் பார்ப்போம், இங்கே வருவோம்.